அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அங்கு வந்த ஒரு மனிதர், உங்களில் முஹம்மது என்பவர் யார் என்று கேட்க, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி, இதோ சாய்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வெண்மையான மனிதர்தான் முஹம்மது என்று கூறினோம் என அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 63. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதராகவும் அரபு தீபகற்பத்தின் ஜனாதிபதியாகவும் ஒரே நேரத்தில் இரண்டு மிக பெரும் பதவிகளை வகித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்று தனியாக எந்த அடையாளமும் இல்லை. அவர்களை பிரித்து காட்டக்கூடிய வகையில் அவர்களுக்கென்று வித்தியாசமான எந்த ஆடையும் இல்லை, எந்த அரண்மனையும் இல்லை, எந்த அரியணையும் இல்லை. மக்களோடு மக்களாக கலந்து வாழ்ந்த ஒரு மா மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எளிய வாழ்வு முழு உலக ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் மிகச்சிறந்த முன்னுதாரணம் என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.